அனைவருக்கும் வணக்கம். திருக்குறளின் சிறப்பு கூறுபவை என்னென்ன நூல்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். திருக்குறளின் முன்னோடி எனப்படுவது புறநானூறு. திருக்குறளின் விளக்கம் எனப்படுவது நாலடியார் சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது. திருக்குறளின் பெருமையை கூறுவது திருவள்ளுவ மாலை. திருக்குறளின் சாரம் என அழைக்கப்படுவது நீதிநெறி விளக்கம் குமரகுருபரரால் இயற்றப்பட்டது. திருக்குறளின் ஒளிபு எனப்படுவது திருவருட்பயன் உமாபதி சிவம் அவர்களால் இயற்றப்பட்டது. அறத்துப்பால், இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை அதிகாரம், எத்தனை இயல்கள், அந்த இயல்களில் என்னென்ன எத்தனை அதிகாரங்கள்ங்கிறது ரொம்ப முக்கியமான கேள்வி. அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு அதிகாரங்களையும் நாலு இயல்களையும் உடையது. அதில் பாயிரவியலில் நாலு அதிகாரங்கள், இல்லறவியலில் இருபது அதிகாரங்கள், துறவறவியலில் பதிமூன்று அதிகாரங்கள், ஊழியலில் ஒரு அதிகாரம், பொருட்பாலில் எழுபது அதிகாரங்களையும் மூன்று இயல்களையும் கொண்டுள்ளது. அரசியலில் இருபத்தைந்து அதிகாரங்கள், அங்கவியல் முப்பத்தி இரண்டு அதிகாரங்கள், குடியியல் அப்படின்னா ஒழிபியல் என்றும் அழைக்கப்படுகிறது, அதில் பதிமூன்று அதிகாரங்கள், இன்பத்துப்பாலில் வந்து இருபத்தைந்து அதிகாரங்களையும் ரெண்டு இயல்களையும் கொண்டுள்ளது. களவியலில் ஏழு அதிகாரங்கள், கற்பியலில் பதினெட்டு அதிகாரங்கள். கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you.